வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பாவ் பாஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ்ட் வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி, அஞ்சுலேருந்து ஆறு பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பன்னெண்டு பல்லாவது எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்னேகால் டீஸ்பூன் உப்பு, நாலு டீஸ்பூன் பாவ் பாஜி மசாலா பொடி. நான் வந்து எவரெஸ்ட் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் நல்லா அந்த நார்த் இந்தியன் ஃப்ளேவரில் நல்லா இருக்கும். மற்ற சவுத் இந்தியன் கம்பெனிஸில் வாங்கும்போது அந்த பர்ஃபெக்ட் டேஸ்ட் வராது. கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அஞ்சு மீடியம் சைஸ்ட் உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய துண்டு காலிஃப்ளவர், ரெண்டு மீடியம் சைஸ்ட் கேரட், ஒரு மீடியம் சைஸ்ட் கொடமிளகா. நீங்கள் அந்த உருளைக்கிழங்கு தவிர மிச்சம் எந்த காய்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதில் ஏதாவது தேவை பிடிக்கலைன்னா விட்டுடலாம். பச்சை பட்டாணி, க்ரீன் பீன்ஸு அந்த மாதிரி எந்த காய்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த உருளைக்கிழங்க எல்லாத்துலேயும் தோல் சீவி அதுக்கப்புறம் இதை வந்து நான் வெட்டி வேக வைக்க போகிறேன். முழுசாக வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். ஆனால் நம்ம எல்லா காயும் சேர்த்து வேக வைக்க போகிறதுனால உருளைக்கிழங்கை வந்து கொஞ்சம் அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி வெட்டுறேன். ஏன்னா காலிஃப்ளவர், கொடமிளகாய் எல்லாம் சீக்கிரம் வெந்துடும். ஆனால் உருளைக்கிழங்கு வேகாமல் இருக்கும். அதனால இதை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வெட்டிட்டு காலிஃப்ளவர்லாம் கிட்ட சும்மா ரெண்டாக வாந்து போட்டுடுறேன். ஏன்னா காலிஃப்ளவர் டக்குன்னு மசிஞ்சிரும். அதனால காலிஃப்ளவர் நல்லா பெரிய துண்டாக, உருளைக்கிழங்க கொஞ்சம் மீடியம் சைஸ் துண்டாக வெட்டுறேன். கொடமிளகாய் சும்மா நாலா ஆறா வெட்டி போட்டால் போதும். ஏன்னா உடனே அது மசிஞ்சிரும். கேரட்டை கொஞ்சம் சின்ன சின்ன ரவுண்ட்ஸாக கட் பண்ணுறேன். ஏன்னா கேரட்டும் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால அது உருளைக்கிழங்கு வெந்ததுக்கு அப்புறமும் அது வேகாமல் இருக்கும், ரொம்ப பெருசாக வெட்டினா. அதனால அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி வெட்டி சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஒரு விசில், மேக்ஸிமம் ரெண்டு விசில் வச்சு எடுக்க போகிறேன். வெறுமனே சட்டியில் வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகும். குக்கர்லனா சட்டுன்னு வெந்துடும். அதை ஒரு ஒரு கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து ஒரு ஒரு விசில், மேக்ஸிமம் ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டா காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ அந்த மிச்சம் இருக்கிற தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுத்த அந்த வேக வச்ச காய்கறியை மட்டும் இப்படி ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு தயாராக வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். பூண்டை நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளி எவ்வளோ தூரம் பொடியாக நறுக்க முடியுமோ நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பூண்டை முதல்ல சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அது பச்சை வாசனை போய் நல்லா சுருண்டு வதங்குற வரைக்கும் ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அது லைட்டாக கொஞ்சம் சாஃப்டாக ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்டாகி நல்லா எண்ணெய் தெளிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா அந்த இதில் இருக்கிற ஈரம்லாம் வத்தி எல்லாம் நல்லா கலந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒன்றா கம்பைன் ஆகிற வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துருச்சு, எண்ணெய் தெளிஞ்சிருச்சு. இப்போ பாவ் பாஜி மசாலா, உப்பு, மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் வறுத்துக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போன உடனே நம்ம மசிச்சு வச்சிருக்கிற காய்கறிகளை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வடிகட்டி வச்சோம் இல்லையா காய்கறி வேக வச்ச தண்ணி, அதையே இதில் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம தண்ணி இதில் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும், அதுக்கு பதிலாக அந்த தண்ணியவே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க. இது ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும். அதனால தான் உருளைக்கிழங்கு நம்ம அதிகமாக சேர்க்கிறோம். ஆனால் காய் என்ன காய் இருக்குன்னு தெரியாத அளவுக்கு நம்ம நல்லா வே வேக வச்சு மசிச்சிடுறதால குழந்தைங்க எல்லா காயுமே சாப்பிட்ருவாங்க. கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னா பாவ் பாஜி மசாலா தயார். இதில் மேலாப்பில் ஒரு துண்டு வெண்ணெயை போட்டு அப்படி ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட்டிங்கன்னா சர்வ் பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். இது வந்து சர்வ் பண்ணுற வரைக்கும் அப்படியே மூடி வச்சிருங்க. அடுத்ததாக ஒரு டவா நல்லா சுட வச்சுட்டு கொஞ்சமாக வெண்ணெயை உருக்கிக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அங்கங்கே இந்த மாதிரி உருக்கி தேய்ச்சி விட்டுட்டு பாவு பண்ண நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அந்த வெண்ணெயில் அப்படி தேய்ச்சி வெண்ணெயெல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் கூட போட்டுட்டு மீதம் இருக்கிற பண்ணையும் இந்த மாதிரி அதில் துவச்சி நல்லா வந்து ஒரு பக்கம் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வேக விடுங்க. அந்த பக்கம் நல்லா நிறம் வந்ததுக்கு அப்புறமா மாற்றி போட்டு அந்த பக்கமும் லேசாக சூடானா கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். அப்படி பெரட்டி போட்டு ரெண்டு பக்கமும் சாஃப்டான உடனே எடுத்துடலாம். இது வந்து பாவ் பாஜி மசாலா நம்ம தயார் பண்ணது கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.